கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, இதோ இந்த வேளையிலே அவருடைய பாதப்படியிலே நிற்கும்படியான ஒரு பாரி பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இதோ இந்த மாதத்திலே மூணாவது நாளை கூட காண அவருடைய கண்களிலே நமக்கு கிருபை கிடைத்தது. எம்மட்டும் ஆயுசு நாட்களை கொடுத்த தேவனை நாம் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். வேதத்தை வாசித்து தியானிப்போமா? கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. அவரை தேடுகிறவர்களை அவர் ஒரு பொழுதும் கைவிடுகிறதே இல்லை என்பதை அவரை நல்லவர் என்று ருசி பார்த்த மனிதர்களுக்குத்தான் தெரியும். நாம் அநேக காரியங்களை குறித்து அநேக நேரங்களிலே நாம் முயற்சிக்கிறோம். நம் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அநேக முயற்சிகளை நாம் ஏறெடுக்கிறோம். ஆனாலும் அவைகள் கைவிடப்பட்ட நிலைமையில் ஏமாற்றம் அடைகிறோம். கர்த்தருடைய நாமத்தை நம்பி அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் பொழுது, அவரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாகவே நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பாரா என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தியுள்ளது. இந்த வார்த்தையின்படி அவர் நிறைவேற நம்முடைய வாழ்க்கையிலே பயணிக்கிறார். என் மகனே, என் மகளே, நீ என்னை தேடும் பொழுது நான் உன்னை கைவிட மாட்டேன். ஆதலால் உம்மை நம்பியிருக்கிறவர்கள், உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை தொழுது கொள்ளவே முற்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவின் இரக்கமுள்ள நாமத்தினாலே, அவருடைய பரிசுத்த கிருபையினாலே நம்மளை அவர் ஆசீர்வதிக்கிறார். எத்தனையோ காலங்களிலே ஜெபிக்காமலும் வேதம் வாசிக்காமலும் கடந்து வருகிறோம், மறந்து விடுகிறோம். ஜெபிப்பதையும் ஏதோ வேத வாசிப்பதையும் நாம் மறந்து விடுகிறோம். பலவிதமான சிற்றின்ப சந்தோ சந்தோஷங்களின் நிமித்தமாக மறப்பதும் அரிது.
அதே போல நமக்கு துன்பம் துக்கம் நேரிடும் பொழுதும் கூட தேவனை நாம் நோக்கி பார்ப்பது அரிதாக காணப்படுகிறது. அப்படி வேண்டாம். எப்பொழுதும் அவரை நாம் தொழுது கொள்வோம். எப்பொழுதும் அவருடைய கரங்களை பிடித்து பயணிப்போம். அவர் நமக்கு நம்முடைய கய கைகளை பிடி பிடிக்கும் பொழுது நமக்கு ஒரு இடரலும் வராது. அப்படி இடரல் வந்தாலும் கூட அவைகளை நாம் கடந்து வர பரிசுத்த ஆவியானவர் நம்மை கைவிடாமல் நம் கரத்தை பிடித்து, மகனே மகளே, இதோ நீ போகிற வழி, இதிலே பயணி, நான் உனக்கு துணையாயிருப்பேன், நான் உன் தேவைகளை சந்திப்பேன், ஒன்றுக்கும் கவலைப்படாதே என்று நமக்கு மறுமொழி கொடுப்பதாக மனிதர்களை ஆயத்தப்படுத்துவார். இல்லை வேத பகுதியின் மூலமாய் நமக்கு வெளிப்படுத்துவார். இல்லை சுவிசேஷர்கள் மூலமாய் நமக்கு அதை அறிவிப்பார். அதை நாம் புரிந்து கொண்டு, கர்த்தாவே, இந்த வழியிலே நான் செல்ல நீர் சித்தம் கொண்டிருந்தீரானால் பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக, உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக சாட்சியாக வாழ நீர் இரக்கம் காண்பிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறேன் தகப்பனே என்று நாம் வாசிக்கும் பொழுது, பேசும் பொழுது, நாம் அவரோடு கூட ஜெபிக்கும் பொழுது நம்முடைய தேவைகளை அவர் செயல்படுத்துவார். தைரியமாயிருங்கள். கர்த்தரிடத்திலே எதிர் எதிர்பார்க்கிறதான காரியங்கள் வெற்றியாய் ஜெயமாய் முடியும். ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.